மனோவா மற்றும் இறைவனின் தூதன். நியாயாதிபதிகள் பதிமூன்று. இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடியால் கர்த்தர் அவர்களை நாற்பது வருஷமளவும் பெலிஸ்தர் கையில் ஒப்புக் கொடுத்தார்.
רע, רע, רעה, רעה.
தீமை, கெட்டது, காயப்படுத்திய, துக்கம், தீங்கு.
அப்பொழுது தான் வம்சத்தானாகிய சோரா ஊரானான ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் மனோவா. அவன் மனைவி பிள்ளை பெறாத மலடியாயிருந்தாள்.
צרעה, צרעה.
சோரா, சோரா பாலஸ்தீனத்தில் உள்ள ஒரு இடம். குளவி.
கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி அவளை நோக்கி, இதோ, பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனைப் பெறுவாய்.
מלאך, יהבה, מלאך, יהבה.
யாவே இன் தூதர், இறைவனின் தூதன், முனவதாரமான இயேசு.
ஆதலால் நீ திராட்சரசமும் மதுபானமும் குடியாதபடிக்கும் தீட்டானது ஒன்றும் புசியாதபடிக்கும் எச்சரிக்கையாயிரு.
שכר, שכר.
வலுவான பானம், மதுபானம், போதை தருவது.
நீ கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனைப் பெறுவாய். அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படலாகாது. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாயிருப்பான். அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி இரட்சிக்கத் தொடங்குவான் என்றார்.
נזיר, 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 נזיר.
நசரேத், தனி, புனிதப்படுத்தப்பட்டது. இளவரசன்.
அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் புருஷனிடத்தில் வந்து,
தேவனுடைய மனுஷன் ஒருவர் என்னிடத்தில் வந்தார். அவருடைய சாயல் தேவனுடைய தூதரின் சாயலைப் போல மகா பயங்கரமாயிருந்து, எங்கேயிருந்து வந்தீர் என்று நான் அவரிடத்தில் கேட்கவில்லை. அவர் தம்முடைய நாமத்தை எனக்குச் சொல்லவுமில்லை.
ירא, ירא.
அருமை, பயம், மதிப்பிற்குரிய, அச்சம், பயங்கரமான. அவர் என்னை நோக்கி,
இதோ, நீ கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனைப் பெறுவாய், ஆதலால் நீ திராட்சரசமும் மதுபானமும் குடியாமலும் தீட்டானது ஒன்றும் புசியாமலும் இரு, அந்த பிள்ளை பிறந்தது முதல் தன் மரண நாள் மட்டும் தேவனுக்கென்று நசரேயனாயிருப்பான் என்று சொன்னார் என்றாள்.
הרה. הרה.
கருத்தரித்தல், கருவுற்ற குழந்தையுடன்.
அப்பொழுது மனோவா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ, என் ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை எங்களிடத்தில் வந்து, பிறக்கப் போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு கற்பிப்பாராக என்று வேண்டிக் கொண்டான்.
מנוח. מנוח.
மனோவா, ஓய்வு, மனோஜ்.
தேவன் மனோவாவின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். அந்த ஸ்திரீ வயல்வெளியில் இருக்கும்போது தேவனுடைய தூதனானவர் திரும்பவும் அவளிடத்தில் வந்தார். அப்பொழுது அவள் புருஷனாகிய மனோவா அவளோடே இருக்கவில்லை.
שמע. שמע.
கவனிக்கப்பட்டது. கேள், கவனம், புரிந்து கொள்ளுதல்.
ஆகையால் அந்த ஸ்திரீ சீக்கிரமாய் ஓடி புருஷனுக்கு அறிவித்தாள்.
இதோ, அன்று என்னிடத்தில் வந்தவர் எனக்கு தரிசனமானார் என்று தன் புருஷனுக்கு அறிவித்தாள்.
נגד. נגד.
சொல்லப்பட்டது. சொல்லவும், விளக்கவும், வெளிப்படுத்தவும், அறிவிக்கவும்.
அப்பொழுது மனோவா எழுந்திருந்து தன் மனைவியின் பின்னாலே போய் அவரிடத்துக்கு வந்து, இந்த ஸ்திரீயோடே பேசினவர் நீர்தானா என்று அவரிடத்தில் கேட்டான். அவர் நான்தான் என்றார்.
Keisha. Keisha. נשים. נשים.
பெண், மனைவி. பெரும்பாலும் ஆங்கிலத்தில் வெளிப்படுத்தப்படவில்லை.
அப்பொழுது மனோவா, நீர் சொன்ன காரியம் நிறைவேறும்போது அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான்.
היה. היה.
நடக்க வேண்டியது. ஆகஸ்ட் இரு உள்ளது.
கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவை நோக்கி, நான் ஸ்திரீயோடே சொன்ன யாவற்றிற்கும் அவள் எச்சரிக்கையாயிருந்து
שמר. שמר.
கவனித்தல், ஜாக்கிரதை, புதர்வேலி, காவலர், பாதுகாக்கவும், கலந்து கொள்ளவும்.
திராட்சைச் செடியிலே உண்டாகிறதொன்றும் சாப்பிடாமலும் திராட்சரசமும் மதுபானமும் குடியாமலும் தீட்டானதொன்றும் புசியாமலும் நான் அவளுக்கு கட்டளையிட்டதையெல்லாம் கைக்கொள்ள கடவள் என்றார்.
טומאה. טומאה.
மத அசுத்தம், அருவருக்கத்தக்க, தூய்மையற்ற.
அப்பொழுது மனோவா கர்த்தருடைய தூதனை நோக்கி, நாங்கள் ஒரு வெள்ளாட்டுக்குட்டியை உமக்காக சமைத்துக் கொண்டு வருமட்டும் தரித்திரும் என்றான்.
עצר. עצר.
தங்கு, தடுக்கவும், தடுத்து நிறுத்து, நிறுத்து, நிறுத்திவை, மூடு.
கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவை நோக்கி, நீ என்னை இருக்கச் சொன்னாலும் நான் உன் உணவை புசியேன், நீ சர்வாங்க தகனபலி இட வேண்டுமானால் அதை நீ கர்த்தருக்கு செலுத்துவாயாக என்றார். அவர் கர்த்தருடைய தூதன் என்று மனோவா அறியாதிருந்தான்.
לחם. לחם.
ரொட்டி, உணவு, தானியம், பெத்லகேம், ரொட்டி வீடு.
அப்பொழுது மனோவா கர்த்தருடைய தூதனை நோக்கி, நீர் சொன்ன காரியம் நிறைவேறும்போது நாங்கள் உம்மை கனம் பண்ணும்படி உம்முடைய நாமம் என்ன என்று கேட்டான்.
יהוה. יהוה.
இறைவன், சுயமாக இருத்தல், யெகோவா.
அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன? அது அதிசயம் என்றார்.
טלי. טלי. פלאי. פלאי.
ரகசியம், அற்புதம், குறிப்பிடத்தக்க.
மனோவா போய் வெள்ளாட்டுக்குட்டியையும் போஜன பலியையும் கொண்டு வந்து அதை கன்மலையின் மேல் கர்த்தருக்குச் செலுத்தினான். அப்பொழுது மனோவாவும் அவன் மனைவியும் பார்த்துக் கொண்டிருக்கையில் அதிசயம் விளங்கினது.
מנחה. מנחה.
வழங்கப்பட்டது. பிரசாதம், அஞ்சலி, பகிர்ந்து கொடு, கொடுக்கவும்.
அக்கினிஜுவாலை பலிபீடத்திலிருந்து வானத்திற்கு நேராக எழும்புகையில் கர்த்தருடைய தூதனானவர் பலிபீடத்தின் ஜூவாலையிலே ஏறிப்போனார். அதை மனோவாவும் அவன் மனைவியும் கண்டு தரையிலே முகங்குப்புற விழுந்தார்கள்.
עלה. עלה.
ஏறு, எழு, ஏற, எடுத்துச் செல்லுதல், அதிகரிக்கவும்.
பின்பு கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவுக்கும் அவன் மனைவிக்கும் காணப்படவில்லை. அப்பொழுது அவர் கர்த்தருடைய தூதன் என்று மனோவா அறிந்து
מלאך. מלאך.
தேவதை, அனுப்புதல், தூதுவர், அரசன், பாதிரியார்.
தன் மனைவியை பார்த்து, நாம் தேவனைக் கண்டோம், சாகவே சாவோம் என்றான்.
ראה. ראה.
பார்த்தது, உற்று நோக்குதல், பார்த்தல், சந்திக்கவும், வழங்கவும், பார்க்கவும்.
அதற்கு அவன் மனைவி,
கர்த்தர் நம்மைக் கொன்று போடச் சித்தமாயிருந்தால் அவர் நம்முடைய கையிலே சர்வாங்கதகன பலியையும் போஜன பலியையும் ஒப்புக்கொள்ள மாட்டார். இவைகளையெல்லாம் நமக்கு காண்பிக்கவும் மாட்டார், இவைகளை நமக்கு அறிவிக்கவும் மாட்டார் என்றாள்.
לקח.
לקח.
பெறு, ஏற்றுக்கொள், கொண்டு வரவும், வெற்றி பெறு, இருப்பு, பெறு.
பின்பு அந்த ஸ்திரீ ஒரு குமாரனைப் பெற்று அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டாள். அந்த பிள்ளை வளர்ந்தது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார்.
שמשון. שמשון.
ஷமேஷிலிருந்து சாம்சன், சூரிய ஒளி. ஏச்சு எட்டு ஒன்று இரண்டு ஒன்று இலிருந்து ஒளியுள்ள சூரியன், ஒளிக்கதிர்.
அவன் சோராவுக்கும் எஸ்தாவோலுக்கும் நடுவில் உள்ள தாணின் பாளையத்தில் இருக்கையில் கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவத்துவக்கினார்.
רוח. רוח.
ஆன்மா, வாழ்க்கை, காற்று, மூச்சு, மூச்சை வெளியேற்றுதல், தைரியம்.